முகலாயப் பேரரசர் ஷாஜகான். முகலாயப் பேரரசர் ஷாஜகான் அவர்கள் பாகிஸ்தானின் லாகூரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று இரண்டாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் நாள் பிறந்தார். இவரது பெற்றோர் ஜகாங்கீர் மற்றும் தாஜ் பீபி பில்கிஸ் மகானி என்பதாகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரையில் இந்தியாவில் முகலாய சாம்ராஜ்யத்தின் மன்னராக இருந்தார் ஷாஜகான். ஷாஜகான் என்பதற்கு பெர்ஷிய மொழியில் உலகத்தின் அரசன் என்பது பொருளாகும். ஜகாங்கீருக்கு அடுத்தபடியாக ஆட்சிக் கட்டிலில் ஏறியவர் தான் ஷாஜகான். இவர் தனது பாட்டனார் அக்பரைப் போல திறமையாக ஆட்சி நடத்தியதாக சில வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். டில்லியை தலைநகரமாகக் கொண்டு ஒரு குடையின் கீழ் பல நகரங்களை திறமையாக ஆட்சி புரிந்தார் ஷாஜகான். பாபரில் இருந்து தொடங்கிய இந்த முகலாய ஆட்சி லாடா வட இந்தியா முழுவதும் செம்மையாக நீண்டிருந்தது. முகலாயர் ஆட்சியில் அரண்மனையில் வருடத்திற்கு ஒரு முறை சந்தை வளாகத்தை ஏற்படுத்தி அங்கே பல பொருட்களை வைத்து விற்பனை செய்யும் வழக்கம் அரசகுல பெண்களிடம் இருந்து வந்தது. ஒரு நாள் சந்தை ஒன்று நடந்து கொண்டு இருந்தது. சந்தையை காணச் சென்றார் ஷாஜகான். அந்த சந்தைக்கு அர்ஜுமந்த் பானு பேகம் என்னும் பெண்ணும் வந்தாள். அர்ஜுமந்த் பானு பேகத்தின் அழகிலும் அவள் செய்த குறும்பிலும் மயங்கிய ஷாஜகான் தனது தந்தை ஜகாங்கீரின் சம்மதத்தோடு அரிசுமாந்தை திருமணம் செய்து கொண்டார். அந்த அர்ஜுமந்த் பானு பேகம் தான் பின்னர் மும்தாஜ் மகால் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார். ஷாஜகான் தனது மனைவி மும்தாஜ் மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டிருந்தார். ஈருடல் ஓர் உயிர் என்னும் கூற்றுக்கேற்ப இருவரும் இல்லற வாழ்க்கையை இன்பமாக அனுபவித்தனர். அதுமட்டுமின்றி இருவரும் கருத்தொருமித்த நண்பர்களைப் போலவும் பழகினார்கள். அன்பும் பாசமும் நேசமுமாய் இருந்த அந்த தம்பதியரின் வாழ்க்கைக்கு கிடைத்த அரிய பொக்கிஷம் பதினான்கு பிள்ளைகள். அரசாங்க இயக்கங்கள் அனைத்தையும் தனது மனைவியிடம் பகிர்ந்து கொள்வது ஷாஜகானின் வழக்கம். அதேபோல் ஷாஜகான் எங்கு சென்றாலும் மும்தாஜ் அவரோடு செல்வது வழக்கம். ஷாஜகான் பிரிந்து மும்தாஜ் தனியாக ஒருபோதும் இருந்ததில்லை என்றே கூறலாம். ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ஏழாம் நாள் ஜெய்ப்பூர் சுல்தானை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் நோக்கோடு அந்நாட்டின் எல்லைப் பகுதியான ஒரு காட்டில் தனது படை பரிவாரங்களோடு முகாமிட்டிருந்தார் ஷாஜகான். அப்பொழுது அவருடன் சென்றிருந்த மும்தாஜ் தனது பதினான்காவது குழந்தையைப் பெற்றெடுத்தாள். குழந்தை பிறந்த சிறிது நேரத்தில் ஷாஜகானின் மடியிலேயே மும்தாஜின் உயிரும் பிரிந்தது. மனைவியின் இழப்பைத் தாங்க முடியாமல் கதறி அழுதார் ஷாஜகான். அவரது நினைவுகள் எப்பொழுதும் மும்தாஜையே சுற்றி வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. மனைவியின் இழப்பினாலும் அவரது நினைவினாலும் மிகுந்த உணர்ச்சிவசப்பட்ட ஷாஜகானின் மனதில் அவளுக்கான ஒரு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் மிக வலிமையாகத் தோன்றியது. மனைவி இறந்த ஓராண்டிற்குப் பிறகு தாஜ்மகால் கட்டும் பணி தொடங்கப்பட்டது. பல கட்டிடக்கலை வல்லுனர்களின் கூட்டு மதிநுட்பத்தினாலும் அவர்களின் இருபது ஆண்டு கால உழைப்பினாலும் தாஜ்மகால் விண்ணோக்கி எழுந்து நின்றது. பாரசீகம், ரஷ்யா, திபெத் போன்ற நாடுகளில் இருந்தெல்லாம் வைரம், வைடூரியம், முத்து, பவழம், கோமேதகம் போன்ற விலை மதிப்பற்ற செல்வங்கள் எடுத்து வரப்பட்டு தாஜ்மகாலில் பதிக்கப்பட்டன. இருப்பினும் ஆங்கிலேயரின் ஆட்சிக் காலத்தில் அந்தச் செல்வங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டது. ஒரு கணவன் தன் உயிருக்கு உயிரான மனைவிக்கு கட்டிய கல்லறை தான் இந்த உலகப் புகழ்பெற்ற புனித தாஜ்மகால். தாஜ்மகாலைக் கண்டு பொறாமை கொண்ட ஆங்கிலேயர்கள் அதை இடித்துவிட செய்த சதியில் இருந்து அதிர்ஷ்டவசமாக தப்பிவிட்டதால் இன்று உலக அதிசயங்களில் ஒன்றை நாம் இழந்துவிடாமல் இருக்கிறோம். அதிசயங்களில் ஒன்றை நாம் இழந்துவிடாமல் இருக்கிறோம். தனது தந்தை ஷாஜகானுக்குப் பிறகு அவரது மூன்றாவது மகன் அவுரங்கசீப் தனக்கு வரப்போகிற ஆட்சி அரியணை தனது சகோதரனுக்குப் போய்விடுமோ என்று எண்ணி தனது தந்தையை சிறையிலடைத்து அரியணையில் அமர்ந்தான். மும்தாஜ் நினைவோடு தனது வாழ்நாளை சிறையில் கழித்த ஷாஜகானுக்கு அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்டன. அவரது அறையில் இருந்து தாஜ்மகாலை பார்ப்பதற்கு ஒரே ஒரு ஜன்னல் மட்டும் திறந்து வைக்கப்பட்டு இருந்தது. எப்பொழுதும் அவர் தனது மனைவி புதைக்கப்பட்ட கல்லறையான தாஜ்மகாலை சிறைகளுக்குள் இருந்து ஜன்னல் வழியாக பார்த்து பார்த்து தனது காலத்தை போக்கினார். ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் நாள் ஷாஜகான் தனது எழுபத்தி ஆறாம் வயதில் தனது காதல் மனைவியின் நீங்கா நினைவுகளுடன் இயற்கை எய்தினார். தனது தந்தை ஷாஜகானையும் தாய் மும்தாஜை புதைக்கப்பட்ட தாஜ்மகாலுக்குள் புதைத்தான் அவுரங்கசீப். இன்று அந்த தாஜ்மகாலுக்குள் காதலின் புனிதத்தையும் அதன் உன்னதத்தையும் உலகுக்கு உணர்த்திய ஒரு காதலனும் காதலியும் காதலியும் உறங்கிக் கொண்டு இருக்கிறார்கள் அமைதியாக.